ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா உமன் எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸு. இது வந்து எல்லா ஸ்டேட்லேயும் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். மேபி வந்து இது வந்து எல்லா ஸ்டேட்லேயும் அமுல்படுத்துறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. அது என்ன எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுடைய நலனை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள்லாம் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வராங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்க மாநிலமான கர்நாடகாவில் ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தி இருக்காங்க. பெண் ஊழியர்களுக்கு மாதத்தில் ஒரு நாள் மாதவிடாய் விடுப்பு வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாதவிடாய் விடுப்பு கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அமைச்சரவையில் ஒப்புதலும் கொடுத்துருக்காங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா பெண் ஊழியர்கள் அனைவரும் மாதத்தில் ஒரு நாள் சம்பளத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்பினை எடுத்துக்கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து அரசு அலுவலகம் மட்டும் இல்லாமல் மாநிலத்தில் செயல்படக்கூடிய எல்லா ஐடி நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்கள், தனியார் தொழில் நிறுவனங்கள் இது மாதிரி எல்லாத்துக்கும் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. அதான் மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆறு நாள் மாதவிடாய் விடுப்பு வழங்கலான்ட்டு பரிந்துரை பண்ணாங்களாம். அதுக்கப்புறம் தொழில்துறையினர் ஆய்வு செய்து மாதத்துக்கு கண்டிப்பாக ஒரு நாளாச்சும் தேவை அப்படின்னு மாற்றி அரசுக்கு வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அரசாங்கம் இப்போ அதுக்கு ஒப்புதலும் கொடுத்துருக்காங்க. கர்நாடகாவில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த நிறுவனங்கள்லாம் அவங்களுடைய பெண் டெலிவரி ஊழியர்களுக்கு மாதவிடாய் விடுப்பு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்விக்கி பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ரெண்டு நாள் கொடுக்குறாங்க. ஜொமேட்டோ வந்து ஒரு வருஷத்துக்கு பத்து நாள் வந்து சம்பளத்துடன் கூடிய விடுமுறை கொடுக்குறாங்க. இந்தியாவில் பல மாநிலங்களை ஏற்கனவே இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் தான் இருக்குது. பீகாரில் மாதத்துக்கு ரெண்டு நாட்கள் வந்து பெண் ஊழியர்களுக்கு மாதவிடாய் விடுப்பு எடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. கேரளாலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே கொண்டு வந்திருக்காங்க. அனைத்து பல்கலைக்கழகத்திலையும் மாணவிகள் ரெண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் விடுப்பு எடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஒடிசா மாநில அரசு பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் மாதவிடாய் விடுப்பு எடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா, தென்கொரியா, வியட்நாம், பிலிப்பைன்ஸு, அப்புறம் ஜப்பான், ஸ்பெயின் இந்த நாடுகள்லாம் பெண் ஊழியர்களுக்கு மாதவிடாய் விடுப்பு வழங்கும் முறையை பார்த்தீங்கன்னா அமுலில் தான் இருக்குது. ஸோ இனி பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலையும் மாநில அரசு ஊழியர்களுக்காகட்டும் தனியார் பெண் ஊழியர்களுக்காகட்டும் இனி வருஷத்துக்கு பன்னெண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா கூடுதல் விடுப்பு கொடுப்பாங்க. அதாவது மாதத்துக்கு ஒரு நாள்ன்ட்டு வருஷத்துக்கு பன்னெண்டு நாட்கள் வந்து மாதவிடாய் விடுப்பு கொடுக்க போகிறாங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.